காணும் பொங்கலை முன்னிட்டு கடலூர் தேவனாம்பட்டினம் சில்வர் பீச்சில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் கண்ணதாசன். கண்ணதாசன், அங்கு மக்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கு? என்ன மாதிரியான பாதுகாப்பு முன்னேற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு?
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளையொட்டி இந்த பொங்கல் திருவிழா என்பது 4 நாட்கள் கொண்டாடப்படும். அதன் ஒரு பகுதியாக இன்று காணும் பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த காணும் பொங்கலை முன்னிட்டு கடலூர் சில்வர் பீச்சில் ஏராளமான பொதுமக்கள் திரண்டு உள்ளனர். காணும் பொங்கலை முன்னிட்டு கடலூர் சில்வர் பீச்சில் மக்கள் கூட்டம் என்பது இப்ப நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. கடலூர் மாவட்ட சுற்றுலா தலங்கள், கோயில்கள் மற்றும் கடற்கரையில் மக்கள் கூட்டம் அலை மோதுகின்றது. கடலூர் சில்வர் பீச்சில் மாலை 3 மணிக்கு மேல் மக்கள் கூட்டம் தற்போது நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. சென்னை மெரினாவிற்கு அடுத்தபடியாக நீண்ட மணற்பரப்பை கொண்ட கடற்கரை கடலூர் சில்வர் பீச். குடும்பத்துடன் கடற்கரையில் குவிந்துள்ள மக்கள் மணற்பரப்பில் அமர்ந்தும் தாங்கள் கொண்டு வந்த தின்பண்டங்களை உண்டும் மேலும் பாரம்பரியமான விளையாட்டுப் போட்டிகளை விளையாடியும் தற்போது மகிழ்ந்து வருகின்றனர். காணும் பொங்கலை மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகின்றனர். இந்த சில்வர் பீச்சில் தற்போது பொதுமக்களுக்கு கடலில் குளிக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பொதுமக்கள் கடலில் இறங்கக்கூட தடை விதிக்கப்பட்டு தடுப்பு கட்டைகள் அமைத்து தற்போது பொதுமக்களை போலீசார் கவனத்துடனும் பாதுகாப்புடனும் இருந்து வருகின்றனர். ஏனென்றால் இந்த இடத்துல அதிகமாக விபத்துக்குள்ளான பகுதி என்பதால் பொங்கல் கொண்டாட வருகின்ற மக்கள் எதுவும் அசம்பாவிதம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த முன்னேற்பாடுகளை காவல்துறையினர் செய்திருக்கின்றனர். பொதுமக்களும் அதற்கு ஒத்துழைப்பை தெரிவித்து மணற்பரப்பில் அமர்ந்து காணும் பொங்கலை தற்போது மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகின்றனர். மேலும் இந்த காணும் பொங்கலின் இறுதி நாளான இன்று உறவினர்களுடனும் நண்பர்களுடனும் மகிழ்ச்சியுடன் தம் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டு தற்போது காணும் பொங்கலை சில்வர் பீச்சில் பொதுமக்கள் உற்சாக கொண்டாட்டத்துடன் கொண்டாடி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி கண்ணதாசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.